என்ன குமரன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனே.
குமரன்,
டிஎம்கே மொழி போர்த்தியாகி சித்தப்பா அட்வொகேட்டு, தலைவர் வீட்டில் போய் கல்யாணம் பண்ணாரு. எனக்கு தளபதி கல்யாணம் பண்ணாரு.
விஜய் விஜய் விஜய்.
அவன் யாரு? அவன் யார் தளபதி அவரா?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
திராவிட இனத்தின் தளபதி என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்தான் தளபதி. அவனை போய் எங்க தளபதிக்கு போய் கம்பேர் பண்றேன். ஏன்னா எனக்கு அவன் பேர்லாம் சொன்ன கோபம் வந்துடணும் எனக்கு.
போலாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பண்றேன். ஏன்னா எனக்கு அவன் பேர்லாம் சொன்ன கோபம் வந்துடணும் எனக்கு.
போலாம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
படாதீங்க. திமுக காரங்களுக்கு சூடு சொரணை இருக்கா? இல்ல சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
உங்களுக்கு தன்மானம் ஒன்று இருக்கா? எதுவுமே இல்லையா? நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க.
நோ சூடு நோ சொரணை.
கலைஞருடைய பேனா வச்சா உடப்பேன்னு ஒருத்தர் சொல்லும் போது திமுக கட்சிக்காரங்க இத்தனை வருஷமா ஆட்சி செய்து திராவிட கொள்கை பத்தி பேசக்கூடியவங்க வாய் மூடியா இருக்கிறீங்களே.
என்னடா ஒண்ணுமே பேச மாட்டேங்குது, ஊமாருவாளா? முதல்ல இவனை போட்டு தள்ளுடா.
அவன் ஒரு சீமான், அவன் ஒரு சாமான், அவன் ஒரு புறம்போக்கு. என் வேலூர் லாங்குவேஜில் சொன்னா லக்காடி பாடுஸ் பையன் அவன்.
யார பார்த்து என்னடா கேள்வி கேட்ட?
அவன்லாம் ஒரு தலைவன் கிடையாது, அவன்லாம் ஒரு வியாபாரி. அவன் வந்து ஒரு கூட்டி கொடுக்குறவன், ஊத்தி கொடுக்குறவன், அப்படிப்பட்ட ஒரு புறம்போக்கு பையன்.
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கேட்டவன் தானடா நீ?
எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. இதே வந்து கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் இருந்தா, ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தா இப்படி சீமான் பேச முடியுமா? பேசிடுவாரா?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
திமுக பேச்சாளர்கள் பேச்சை கேட்கறது காசு கொடுத்து வந்து பேச்சை கேட்டாங்க. அப்படிப்பட்ட பேச்சாளர்கள் திமுக, அப்படிப்பட்ட மேடை.
அப்போ இப்போ காசு கொடுத்து கூப்பிடுறாங்க.
அதனால அப்போ இருங்க,
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அப்புறம் என்ன கொடுக்குது?
இது எங்க கொடுக்குது? நம்ம தானே அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பேசினா பரவாயில்லைங்க. ஏங்க முதல்வரை பார்த்து கேளுங்க, நல்லா அப்படி போனவனான்னு கேக்குறாங்க. என்னங்க இது? இதுக்கப்புறம் என்னங்க வார்த்தை இருக்கு?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேய், யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற?
உன்னதான் குடிக்க சொல்றேன்.
பொண்டாட்டியே சாட்டை தேர்மனை கூட்டி கொடுத்துக்கிறான். அவன் இப்ப நல்ல அப்பனை போறதான்னு கேக்குறது.
அவன் சொன்ன
பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம். ஓசூர் ட்ரெயின்ல
நான் சொல்றேனுங்க, சீமான் இல்ல, அவனுக்கு ரெண்டு பசங்கிறாங்க இல்ல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அவன் பெண்களோட உல்லாசமா இருப்பான், எல்லாம் பண்ணுவான். ஆனா அவனுக்கு குழந்தை பெற்றிருக்கான தன்மை அவனுக்கு கிடையாது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
என் தலைவர் கலைஞரை பத்தி பேசுற சீமான கால்ல இருக்கிற செருப்பா கைட்டு அடிப்போம் நான்.
அதிகமா பேசினா செருப்பால் அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கால்ல ஷூதர போட்டுருக்க, எப்படி செருப்பால் அடிப்ப?
ஏன் என்கிட்ட இல்லன்னா முதலாளி செருப்பா கேட்டு வாங்கி அடிப்பேன்டா.
இல்ல எங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னு இப்போ ஒருத்தர் சொன்னான் இல்ல, எங்க அப்பா இறந்துட்டாருன்னு, அவங்க அப்பாவே கிடையாது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
வயிறு எரியுதுங்க.
அவனை நேராக பார்த்தேன்னு வச்சுங்க, இந்த காலில் இருக்கிற செருப்பை கட்டி அடிப்பேன்.
உங்களை முள்ள மாதிரி நாயங்களாங்கிறான், திருட்டு பசங்களாங்கிறான், செருப்பு பிஞ்சு போயிடுங்கிறான். பாத்துட்டே இருந்தா சும்மா வராது, அடிங்கயா. அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
மெதுவா அடிக்காது.
அட பாவி.
அந்த சீமான் சாமானா சின்ன வயசுல பெத்த தாயை கூட்டி கொடுத்தவன் சீமான், கட்டின பொண்டாட்டிய கூட்டி கொடுத்தவன் சீமான்.
ஏன் உன்கிட்ட ஒரு மேட்ரு பேசணுமே? என்ன மேட்ரு? ஏன் உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டுல நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
இல்லைங்க, ரோட்ல போறேன் எவனா அவன் அப்பனை பத்தி பேசியிருந்தா செருப்பு கழட்டி அடிச்சிருப்பான்.
ஏங்க நான் நேரா பார்த்தேன்னா அவனை செருப்பை கட்டி அடிப்பேன். என் காலில் இருக்கிற செருப்பை திரியும் கட்டுறேன், இந்த செருப்பை கட்டி அடிப்பேன். அந்த சீமான் சாமானை பார்த்தா நேரா நான்.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பளை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
சீமானை மட்டும் விட்டு விட்டு வேடிக்கை பாக்குறீங்களே, இல்ல உங்களுக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கா? என்னங்க ஏழாவது இது ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுங்க.
ஏங்க அந்த புறம்போக்குக்கும் எங்களுக்கு என்னங்க தொடர்பு?
பின்ன ஏன் விட்டு வேடிக்கை பாக்குறீங்க?
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
எனக்கு ஒண்ணுமே புரியல. முதியோர் இல்லமா போச்சு திமுக, முதியோர் இல்லமா போச்சு. எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. பிபி சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டு உட்காந்துக்கிறீங்க.
எல்லாம் நடக்குது போட்டு வந்துட்டான்.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடியாளு. இவங்களை வச்சு நான் சண்டை செய்யணும். ஏச்சி வாங்கடா.
அண்ணே எஸ், நல்லா நடிச்சீங்க, சரியா அடிச்சீங்க. இதனால எனக்கு ஏகப்பட்ட பப்ளிசிட்டி. இந்தாங்க 10,000 ரூபாய்.